ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான மைதாவில் ஒரு போலி ரெசிபி பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் எல்லோரும் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரொம்ப நாளாக பாப்பா வந்து போலி செய்ய சொல்லிட்டே இருந்தா. இன்றைக்கி 1/2 கிலோ மைதா எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சம் உப்பு சேர்க்கணும். அதனால் இன்றைக்கி நான் தண்ணியில் உப்பை நல்லா கரைச்சிட்டு அந்த மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் தண்ணி ஊற்றி பிசையணும். தண்ணி வந்து ரொம்ப அதிகமாகிடுச்சுன்னா மாவு கொஞ்சம் நீங்கள் சேர்த்துக்கோங்க. மாவை கொஞ்சம் நல்லா பதமாகவே பிசைஞ்சுக்கோங்க. இது நீங்கள் எந்த அளவுக்கு பிசைகிறீங்களோ அந்தளவுக்கு உங்களுக்கு ரொம்ப சாஃப்டாக அந்த போலி வரும். ஆயில் நல்லா ஊற்றி ஊற்றி இந்த மாவை நீங்கள் பிசையணும். நல்லா பிசைஞ்சிட்டு 2 மணி நேரம் ஊற வச்சுருங்க. இப்போ கடலைப்பருப்பை நல்லா ஊற வச்சு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதோட தேங்காய் துருவலும் சேர்த்து வச்சுருக்கேன். கடலைப்பருப்பை தண்ணி இல்லாமல் நல்லா வடிகட்டிக்கோங்க. நீங்கள் 1 கப் அளவு கடலைப்பருப்பு எடுத்தால் ஒரு கப் அளவு வெல்லம் எடுத்துக்கோங்க. வெல்லத்தை தண்ணியை தெளித்து நல்லா இந்த மாதிரி பாகு மாதிரி நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இது நல்லா கரைஞ்சி அந்த பாகுபதம் வந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய தேங்காய் துருவலையும் இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. தேங்காய் துருவலும் வெல்லமும் நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். அதுக்கப்புறம் கடலைப்பருப்பை நல்லா மிக்சியில் நான் அரைச்சி வச்சுருக்கேன். நீங்கள் அப்படியே போட்டாலும் போடலாம். கொஞ்சம் பதமான அளவுக்கு வெந்தனால நான் இந்த பக்குவத்துக்கு பண்ணியிருக்கேன். இதையும் அதிலே சேர்த்து நல்லா இதை நல்லா கிளறு கிளறுன்னு கிளறிட்டே இருங்க. இப்போ டேஸ்ட்டுக்கு நம்ம வந்து எப்பவும் போல் ஏலக்காயை நல்லா தட்டி எடுத்துக்கலாம். இதை நல்லா கைவிடாமல் பண்ணுங்கள். கொஞ்சம் ஒரு 2 ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கோங்க. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம அந்த உள்ளே வைக்கக்கூடிய டஃபிங் வந்து கரெக்டான அளவுக்கு இருக்கணும். இப்போ நம்ம ஏலக்காயையும் இதில் சேர்த்து நல்லா இதை நல்லா கிளறிடுங்க. இப்போது இது சூப்பராக நமக்கு வந்துருச்சு. நல்ல ஒரு பதமாக இருக்குது. இப்போ இதை நம்ம மாவுக்குள்ளே வச்சு நம்ம ரெடி பண்ண வேண்டியதான். மாவு 2 மணி நேரம் ஊறிடுச்சு. ரொம்ப சாஃப்டாக இருக்குது. ஆயில்லையே அந்த மாவு இருக்கனால ஒரு நல்ல பதமாக இருக்குது. ஸோ ஒரு உருண்டை அளவு நம்ம மாவை இப்போ எடுத்துக்கிறோம். எடுத்துட்டு இதை நீங்கள் வந்து பூரிக்கட்டையில் வச்சும் தேய்க்கலாம், அல்லது பாலித்தீன் பேப்பரில் வச்சு பண்ணும்போது உங்களுக்கு அந்த இது எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த உருண்டைகளை அழகாக உருட்டி வச்சுருக்கோம். உருட்டி வைக்கும் போதே குழந்தைங்க 2 எடுத்து சாப்பிட்றாங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்குது. போலி வந்து நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம செய்யணும், கடையில் வாங்கி சாப்பிட்றலாம் அப்படின்னு நினச்சாலும் நம்ம ஹோம்மேடில் பண்ணும்போது அதோட டேஸ்ட்டே தனியாக இருக்கும். இதை நல்லா நீங்கள் மாவு நல்லா பதமாக எண்ணெயில் மூழ்கி இருக்கனால நீங்கள் பிசைகிறதுக்கு நல்லாயிருக்கும். உள்ளக்க அந்த பூரணத்தை நீங்கள் உருட்டி வச்சுட்டு அதை வந்து பேக் சைடு திருப்பி போட்டு இப்படி தட்டினீங்கன்னா சூப்பரான போலி ரெடி ஆயிடுச்சு. மஞ்சள் பொடி வந்து ஆப்ஷனல் தான். போலி மஞ்சளாக தானே இருக்குன்னு நினைப்பீங்க. நாங்கள் வந்து இன்றைக்கி மஞ்சள் பொடி சேர்க்கல, டேரெக்டாகவே மைதா மாவில் பண்ணுறோம். ஸோ இப்போ இதை வந்து நீங்கள் தோசைக்கல்ல தவாவில் கொஞ்சமாக ஆயில், ஏன்னா ஏற்கனவே மாவு எண்ணெய் இருக்கனால இதை போட்டு பெரட்டி எடுத்துக்கலாம். சூப்பரான homemade போலி ரெடி ஆயிடுச்சு. நம்ம கடையில் வாங்குகிற போலி வந்து ரொம்பவே மெல்லிசாக தான் இருக்கும். இது நம்ம வீட்டில் செஞ்சனால கொஞ்சம் நல்லா தின்னாக இருக்குது. ஸோ நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கொடுங்க. சூப்பரான போலி எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை அடிக்கடி பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு கிளியராக வந்துடும். Thank you friends, உங்களோட சப்போர்ட்டுக்கு. பாய்.